உறவுகளுக்கு வணக்கம். இன்று இந்த காணொளியில் தன்னுடைய சொந்த இரத்தத்திற்காக கொள்கையிலிருந்து விலகி கொண்டவர்தான் ஈவெரா என்பதனை அவருடைய வாழ்க்கை வரலாற்றின் சில பக்கங்களிலிருந்து எடுத்து நாம் இப்போது பதிவு செய்கிறோம். ஈ வே கே சம்பத்திற்காக காங்கிரஸ் ஆதரவை விலக்கி கொண்ட பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நீதி கட்சி பிரமுகர் தமிழரான சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் போட்டியிட்டார். பெரியாரிடம் அவர் ஆதரவு கேட்டபோது பெரியார் ஆதரவு தர மறுத்துவிட்டார். அதே சமயத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் பிராமணராகிய டி டி கிருஷ்ணமாச்சாரியை ஆதரித்தார். தமிழரை ஆதரிக்காமல் ஒரு பிராமணரை ஆதரிப்பது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது இல்லையா என்று கேட்டால் காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து பெரியார் எடுத்த முடிவாகும். அதன் காரணமாகவே அங்கு போட்டியிட்ட டி டி கிருஷ்ணமாச்சாரியை ஆதரிக்கும் நிலை வந்தது. எனவே இதை பிராமணர் பிராமணர் அல்லாத சிக்கலாக அணுகாமல் காங்கிரஸ் திமுக நேரெதிர் போட்டி சிக்கலாக அணுக வேண்டும் என்று பெரியாரிஸ்டுகள் தமிழ் தேசியர்களாகிய நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். இது பற்றிய முழு செய்தியை இதற்கு முந்தைய காணொலியில் வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத உறவுகள் கண்டிப்பாக பார்க்கவும். இதே தென் சென்னையில் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அதே பிராமணர் டி டி கிருஷ்ணமாச்சாரி காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து தமிழ் தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்டவர் ஈ வே கி சம்பத். அப்போது வழக்கம் போல பிராமணர் டி டி கிருஷ்ணமாச்சாரியை ஆதரிக்க பெரியார் முன்வரவில்லை. அப்போது குத்தூசி குருசாமி டி டி கிருஷ்ணமாச்சாரியை ஆதரித்து தலையங்கம் எழுதி விடுதலை ஏட்டிற்கு அனுப்பினார். இதை பெரியார் வெளியிடாமல் தடுத்து விட்டார். இதற்கு ஒரே காரணம் பெரியாரின் இரத்த பாசம்தான். ஈ வே கி சம்பத் போட்டியிடுவதால் அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த தொகுதியில் மட்டும் காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டை விலக்கிக் கொண்டார். குத்தூசி குருசாமி திராவிடர் கழகத்தை விட்டு விலகியதற்கு இதுவும் ஒரு காரணம். குருவிக்கரம்பை வேலு அவர்கள் எழுதிய குத்தூசி குருசாமி விலகியது ஏன் என்கிற நூலில் இது பற்றி தெளிவாக உள்ளது. இது குறித்து பின்வருமாறு அந்நூல் என்ன விவரிக்கிறது என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு காங்கிரஸ் வேட்பாளராக திரு டி டி கிருஷ்ணமாச்சாரியும் தமிழ் தேசிய கட்சி சார்பாக அதன் தலைவர் சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத்தும் போட்டியிட்டனர். இத்தேர்தலில் பச்சை தமிழர் காமராசரால் நிறுத்தப்பட்டவர் திரு டி டி கிருஷ்ணமாச்சாரி. இத்தேர்தலில் தி க மத்திய நிர்வாக குழு தீர்மானப்படி பெரியார் காங்கிரஸ் காங்கிரஸை ஆதரித்தார்.
டிடிகேவை ஆதரித்து தலையங்கம் தீட்டினார் குத்தூசியார். விடுதலை மேலாளராக இருந்த திரு சம்பத்தின் உறவினர் ஒருவர் அத்தலையங்கத்தை விடுதலையில் வெளியிடவில்லை. செய்தி பெரியாரின் காதுகளை எட்டியது. இங்கே இரத்த பாசம் குறுக்கிட்டது. இரத்தம் தண்ணீரை விட அடர்த்தி மிகுந்தது என்ற பொன்மொழி ஒன்று, பழமொழி ஒன்று இருக்கிறதல்லவா? ஆங்கிலத்தில் blood is thicker than water என்று சொல்வார்கள். அதற்கு சான்றாகத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு. இது குறித்து தந்தை பெரியார் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. குறிக்கோள் ஒன்றையே மூச்சாக கொண்ட கொள்கைவேல் குருசாமி அவர்கள் தன் எழுத்துக்கள் அவமதிக்கப்பட்டதாக கருதி தான் இனி விடுதலையில் எழுதப் போவதில்லை என எழுதி கொடுத்து தன் சுயமரியாதையை நிலைநிறுத்தி கொண்டார். இந்த நிகழ்ச்சிதான் குத்தூசியார் திராவிடர் கழகத்தை விட்டு வெளியேற இறுதி காரணமாய் அமைந்தது. குத்தூசியார் அவராகவே கழகத்தை விட்டு வெளியேறினாரே தவிர அவரை எவரும் வெளியேற்றவில்லை என்பதும், அவர் வெளியேற கழகத்திற்குள்ளாகவே நெருக்கடி தரப்பட்டது என்பதும் உண்மை. சதிவேலை பின்னியோர் இறுதியில் வெற்றி பெற்றனர். குத்தூசியாரும் திரு தி போ வேதாச்சலனாரும் துரோகிகள் என்று பெரியாரால் முத்திரை குத்தப்பட்டனர். பெரியார் கிழித்த கோட்டை தாண்டாதவர் போல காங்கிரஸ் ஆதரவு நிலையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காதவர் என்றும், காங்கிரஸ் வெற்றி பெற உறுதிமொழி எடுத்துக்கொண்ட உத்தம புத்திரர் என்றும், அதன் காரணமாகவே கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் அவர்களை ஆதரிக்கவில்லை என்றும் பெரியாரிஸ்டுகள் சப்பை கட்டு கட்டுவதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்புதான் வருகிறது. கட்டுரையை தொகுத்து வழங்கிய திரு கதிர்நலவன் அவர்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.